எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் யாழினி. நான் இப்பொழுது 72 ராகங்களை சொல்லப் போகிறேன். கனகாங்கி, ரத்னாங்கி, கானமூர்த்தி, வனஸ்பதி, மானவதி, தானரூபி, சேனாவதி, ஹர்மத்தோனி, தேனுக, நாடகப்பிரிய, கோகிலப்பிரிய, ரூபாவதி, காயகப்பிரிய, வகுலாபரணம், மாயகௌளை, சக்கரவாதம், சூரியகாந்தம், ஹாடகாம்படி, ஜங்காரத்வனி, நடபைரவி, கீரவாணி, கரகரப்பிரிய, கௌரி மனோகரி, பன்மபிரிய, மாரரஞ்சினி, சாருகேசி, சரசாங்கி, ஹரிகாம்போதி, கீர சங்கராபரணம், நாகநந்தினி, யாகப்பிரிய, ராகவதினி, காங்கயபூஷினி, காகதீச்சரி, சூலினி, சலநாட்டை, சாளவம், சாளவம், ஜல்லார்ணவம், ஜாலவராளி, நவநீதம், பாகனி, ரகுபிரிய, காம்போதி, பவப்பிரிய, சுவபத்துவராளி, சத்விதமார்கினி, ஸ்வர்ணாங்கி, திவ்யாமணி, தாளாம்பரி, நாமநாராயணி, காமவர்தினி, ராமபிரியா, கமநாச்சுவம, விஸ்வாம்பரி, ஹேமலாங்கி, சண்முகப்பிரிய, சிம்மேந்திர மத்தியமம், ஹேமாவதி, தர்மவதி, நீதிமதி, காந்தாமணி, ரிஷபப்பிரிய, லதாங்கி, லாசஸ்வரி, மேசகல்யாணி, சித்ராவரி, சுசரித்ர, ஜோடி சரூபிணி, தாதுவர்தினி, நாசிகா பூஜினி, கோசலம், ரசிகப்பிரிய. நன்றி.